நாகரிகமா பேசு.
சரி.
3 3 திருப்பா கூட்டினா அது எத்தனை?
9.
கிடையாது.
என்னது?
3 3 திருப்பா கூட்டினா அதுக்கு பேரு 10.
ஏய் பாரு, எழுது பாரு, எழுது பாரு, போ பார்க்கலாமா?
பார்க்கலாமா? பார்க்கலாமா?
ஆ ஆ 1. ஆமா, பழக விடாத.
கொஞ்சம் தோசி.
1 நம்பர்.
ஏய் இது பெற்றோம்.
1டா. ஏ 1. எதுக்கு சும்மா மையா? பழம் சம்பளம் சாவுதானாங்க.
சொல்லு.
1. ஆ 1 நம்பர். சரி. ஆ ஓ ஓன் துணி. ஏ துணி துணி துணி. இதத்தனை? ஆ ஆ ரெண்டாம் நம்பர். ஆமா. ஆ சரி. ஆ ஆ அது 3 நம்பர். எங்கடா? 3 நம்பர், 3 நம்பர், 3 நம்பர். சரி. போட்டியா? இப்ப வந்து 3 கூட்டினா 9 நான் சொல்றேன். ஆ ஆ அட முட்டா பையல, முட்டா பையல, 3 3 கூட 9 தானே வரும்.
யார்கிட்டனாலும் கேளு.
யார்கிட்ட கேட்கணும்?
நீ யார்கிட்ட கேட்க போற?
நான் யார்கிட்ட கேட்கணும்? தம்பி கேட்கல. தம்பி 3 3 கூட்டினா எத்தனைப்பா?
எப்படி கேட்க?
எப்படி கேட்கணும்?
தம்பின்னு கேட்டா எப்படி சொல்லுவான்?
அவன் எப்படி கேட்கணும்? புருஷனா கேட்கணும்.
மச்சான்
ஆ மச்சான் புருஷனா கேட்கணும்.
மச்சான் மதிப்பா.
சின்ன பிள்ளைல கெடுத்துறாத, சின்ன பிள்ளைல கெடுத்துறாதடா. ஊர் ஊருக்கு கெடுத்துக்கிட்டு தான் அலையுது பயலுள்ள.
நானா கெடுக்க? அங்க பாரு, வீடியோ ஓடிட்டு இருக்கு பாரு.
என்ன வீடியோ?
அப்படியே எதுக்காக இருக்காரு?
எல்லாம் உன் வீடியோ தான் ஓடிக்கிட்டு இருக்கு. எதுக்கு எதுக்கு வெளிப்படுத்த?
உங்க புகழை வெளிப்படுத்துது.
படுத்துட்டு படுத்து.
பாப்பா எவ்வளவு டீசெண்டா போட்டிருக்க.
ஆ போட்டிருக்க.
3 3 திருப்பா கொட்டுனா 9 நீங்க சொல்வீங்க, நான் சொல்றேன் 10.
கூட்டினா? ஆமா. ஏ
எங்க ஆம்பளை சொல்ற 10 டி.
ஏன் நீ எண்ணி கட்டுறா, எண்ணி கட்டுறா?
என்னலாமா?
ஆமா, எண்ணி கட்டு.
பார்க்கலாமா?
பாக்கலாமா?
முதல்ல நீ தான் என்னணும்.
நான் தான் என்னமா? நீ உள்ள போ, போ போ போ. போயிட்டியா? இங்க பாரு. 1 2 3. ஒருத்தர் உங்க அக்கா
உன் தங்கச்சி ஈஸ்வரி அவனுக்கு 4 வரும்.
ஈஸ்வரி உன் குழந்தை தானடா. ஏங்க பாரு 4. ஆ எதுக்கு எதுக்குடா? ஆட வந்தா எல்லாத்தையும் இழுப்பேன். ஆமா, ஊம்புக்கு போனா நேரம் இழுக்க மாட்டேன். ஆ உங்க அம்மையை கட்டி கூட, உங்க அக்கால கட்டி கொடு. உங்க அக்கா தான் சிலுக்குமா இருக்கா, கட்டி கொடு. ரொம்ப கரெக்டா பேசிட்டு இருக்கியே. ஏங்க பாரு, சொல்லுங்க, சொல்லு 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 சொல்லுங்க சொல்லுங்க. கேளுடா. ஏ சொல்லு, சொல்லுங்க சொல்லுங்க சொல்லு.
சொல்லு சொல்லு சொல்லு.
ஏ ஏ சொல்லுங்க சொல்லுங்க. ஏன் எருமை மாட்டுக்கு பிறந்தவனே சொல்லுங்க சொல்லுங்க கேளுடா.
ஏ சொல்லுல
நீதான். அப்புறம் பண்ணி வந்தா பழ குட்டி போடுமோ?
தாயேடி வேலையை பாரு கரெக்டா.
சொல்லு. உங்க பாரியா ஒண்ணு போடுவோமா? ஆமா.
10 ஆக்கி எங்க ஆம்பளை பெருசு நான் ஒத்துக்கிற
இத 9 ஆக்கி எங்க பொம்பளை தான் பெருசு நான் ஒத்துக்க வைக்கிறேன். பாக்கலாமா? ஒண்ணு.
சொல்லடி அபிராமி நில்லடி முன்னாலே.
எதுக்கு முன்னால சொல்ல முடியாது சுப்பிரமணியா. இதே பாரு. 1 2 3 ஒரு தரம், 4 5 6 ரெண்டு தரம், 7 8 9 தரம். முட்டா மேல 9 தரம் வந்திருக்கு. எங்க வரும்? 10 வரும். அதெல்லாம் கேட்க மாட்டேன்.
எப்படி கேட்கணும் பொம்பளை பிள்ளை? எங்க 10 வந்திருக்கு?
எங்க 10 வந்திருக்கு?
அதுதான் ஆம்பளைக்கு பொம்பளைக்கு வித்தியாசம்.
என்ன வித்தியாசம்?
இதை நான் 10 ஆக்கிட்டோம்னா சுப்பிரமணியனா?
சுப்பிரமணி.
ஆமா, அவளுக்கு நீ பிஸ்கட் சாப்பிடு, எங்களை பட்டினியா போட்டு கொள்ளு.
ஏன் 10 ஆக்கிட்டுனா 9 தானே வந்திருக்கு. முட்டா பேல, எருமாட்டு பேல.
நீ ஏட்டி வயாம எத்தனை நாட்டை எருமருங்க இருக்க நிக்கும் உன் தக்காளி அப்படியே பிணைஞ்சிருவாங்க.
ஏ நீ யாரா வச்சிருக்க? என் பேர் தக்காளின்னு?
நீக்கு நீக்கு நீ நினைச்சிட்டு இருக்க தாய்க்குள்ள இருந்தாங்க ஒண்ணும் செய்ய மாட்டேன்னு நினைக்க, அவங்க தான் கருத்தோட கேட்டுட்டு இருக்காங்க.
ஏ லூசு பேல. என்ன? ஏங்க பாரு, ஏன்டா மோத நீ செஞ்சுட்டான்னு சப்பல சப்பல நாக்கு புழுக்குன்னு தான் கிடக்கும்.
உன்னைய போட்டு போட்டு இந்த மாதிரி முக்கோரத்துல உட்காந்துட்டான்.
எதுக்கு
அப்படியே பட்டம் லோகும் முழந்துட்டான்.
அப்ப படுப்போ.
போம்மா போ, உன்னை போல
ஏ சதான் போடா. ஏங்க பாரு.
ஏன் கத்துத, மெதுவா செய்ய. இப்ப நீங்க 9 ஆக்குறீங்க.
சொல்லு. ஆமா.
இப்ப இத 10 ஆக்கி எங்க ஆம்பளை பெருசுன்னு நான் ஒத்துக்கிட வைக்கட்டுமா?
ஆக்கி பெருசுன்னு ஒத்துக்கியா?
தூசி பேரு.
அவன் லூசு தான், வரும்போது நல்லா தான் இருக்கும். சொல்லுங்க.
9 ஆக்குனிய, 10 ஆக்கி எங்க ஆம்பளை பெருசு ஒத்துக்கிட வைக்க எப்படி ஆக்கணும்?
ஆமா. ஆக்கி ஒத்துக்க வைக்குமா? எப்படியா? எண்ணி தாண்டா ஆக்குனேன். ஏங்க பாரு, மறுபடியும் என்னணுமா? மறுபடியும் என்னணுமா? அங்க பாரியா, ஒண்ணு. ஓ, உனக்கு தமிழ் எனக்கு வார்த்தையே பிடிக்காதா? ஏன் ரொம்ப அழகா இருக்கா? அப்படியே மூஞ்சி திரும்பி காட்டு, சுத்தி காட்டு. ஏ சுத்தி காட்டுறா. ஏங்க அப்ப இங்கிலீஷ்ல தான் பேசினா உனக்கு பிடிக்கும். 1 2 3.
தமிழ்ல பிடிக்காத வார்த்தை அதுதான்.
என்னது? நீ யாரு?
பால் பட்டாசு பால்.
என்ன பாடு? ஏண்டா?
என் பால் பேசாது, என் பட்டாசு தான் பேசும்.
உன் பட்டாசே சூத்த பட்டாசு தான். சரிதான் போடா. என்ன? என்ன? யாரு? யாரா?
ஆண்டவன் சொல்லுவான், சுடலமணி செய்வான்.
நீ செஞ்சு முடிச்சிட்ட.
ஏ பாப்பா, ஏ கேளம்மா, அங்க ஏமா
பாரு. 1 2.
வாட்டா பட்டா மச்சி என் வல்லைக்கா பச்சி, வாட்டா பட்டா மச்சி என் வல்லைக்கா பச்சி, உன்னை நாலு நாளா கிழிச்சு இப்ப போட்ட போறேன் பச்சி.
என்னது? ஆமா, இப்படியே கேட்க உன் கை பழக்க தோசமா உனக்கு?
உனக்கு வாய்.
என்ன ரொம்ப மிரட்டுற?
ரேவதி, ரேவதி அன்று காதல் பண்ணியது உந்தன் கண்ணம் கிள்ளியது, அடி இப்போதும் நிறமாறாமல் என் நெஞ்சில்
எங்க அக்காவா இருக்கவும் ரொம்ப மிரட்டுறியா? என்னட்ட பேசி பாரு. பண்ணி
ஏ ஊரா பொண்டாட்டி, ஊரா பொண்டாட்டி, ஏல
நல்லா ஊரா போடாடினா உப்பு போடாம நக்க தெரியவாடா. டேய் சொடலமணி, எதுக்கு வந்திருக்க?
அப்ப மயத்துக்கு வந்திருக்கீங்க. இங்க எதுக்கு வந்திருக்கீங்க?
நீ நக்கறதுக்கு வந்துக்கோமோ?
இது கிரவுண்டு, இது தொழில், இது கலை.
ஏ பாரு. ஆமா,
அந்த பத்தி எங்க அண்ணன் அப்படியே சொரிஞ்சிட்டு கிடக்காரு.
ஏங்க பாருடா, நீ உங்க பாரு, நீ எங்க கூட கிடந்து விடிய விடிய ஆடிட்டு இருக்க. உன் பொண்டாட்டி எங்க தூங்கிட்டு இருக்கா, என்ன செய்தாலோ எப்படி இருக்காளோ எத்தனை பேர் வச்சிருக்கானோ தெரியல.
இவளுக்கு கவலையை பத்தியிலம்மா, ஏன் பொண்டாட்டி மேல கவலை?
ஏன் ஆமா, நீங்க ஊரா பொண்டாட்டி கிட்ட நக்கிட்டு கிடக்க, அங்க வீட்டுல உன் பொண்டாட்டி என்ன செய்தாலோ என்ன செய்தாலோ ஏது செய்தாலோ எங்கிட்டு படுத்திருக்காளோ அதான் விசாரிக்கிறீங்களா?
என் பொண்டாட்டி மேல கவலை.
ஆமாடா, பொண்டாட்டியை விட்டு தானே வந்திருக்க.
என் பொண்டாட்டி பத்தினி, கடவுளுக்கு தான் தெரியும்.
அப்ப நாங்களா ஏ லூசு பேல இங்க பாரு, முட்டா முட்டா பேல.
சரி, உனக்கு எனக்கு சண்டை வேண்டாம், தப்பா பேசாத.
ஆ சரி, ஆமா, எங்க உள்ள போ பாப்போம், எங்க ஊம்ப போ பாப்போம்.
நீங்க 9 ஆக்குனீங்க, இப்ப 10 ஆக்கி எங்க ஆம்பளை பிரச்சனை ஒத்துக்கிட வைக்க.
பாரு பாரு. ஆ ஊம்புடா, ரூம்பு, நீ ஊம்பு. சொல்லுங்க. ஆ சொல்லு. ஆமா, ஆக்கி பாப்பமா? பாருங்க பாருங்க. 1 2 3 ஒரு தரம், 4 5 6 7 2 தரம்.
8, 9, 10.
ஆ ஏழு ஏழு ஏழு.
தம்பி இருங்க பொறுமையா. இப்ப எது கை தட்டுறியா உனக்கு?
ஏன் எல்லாரும் கை தட்டுறீங்க? என்ன ஜெயிச்சுட்டானா?
இவ்வளவு பேர் அடிச்சல தம்பிக்கு டவுசர் கிழிஞ்சு போச்சு.
ஜெயிக்கல, அவன் தோத்து போயிருக்கேன்.
நம்ம பிள்ளை மட்டும் கத்துதா.
ஏ நாங்க என்னடமே,
நீ பிஸ்கட்டை தின்னு, நல்ல அமுக்கு, பிஸ்கட்டை அமுக்கு.
நாங்க என்னடமே? ஏ எங்க பாரு, ஏய்
நீ என்னத்தை செஞ்சீங்கன்னா ஒரு பேரி பிஸ்கட்டு, பேரி பிஸ்கட்டு பேரி.
ஏய் 10 வந்தா நாங்க சரியா பார்க்கல, சரியா பார்க்கல.
அப்படியா? நீங்க கவனிக்கல.
இன்னொரு தடவை என்ன பார்ப்போம், இன்னொரு தடவை என்ன பார்க்கணும்.
நீ வந்து சிந்தனை கரெக்டா வைக்கணும். சரி, நீங்க என்னங்க?
ஏ நீ பஸ் 10, இன்னொரு தடவை எண்ணி காமி.
நீ சொன்னதுக்கு அப்புறம் தான் நான் செய்ய முடியும். 9 ஆக்கு.
1 2 3 4 5 6 7 8 9.
பாரு எத்தனை பேர். சரி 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 சரி. எங்க நல்லா பாத்துக்கோ.
இந்த 10ஆக்கு பார்ப்போம்.
1 2 3 ஒரு தரம், 4 5 7 2 தரம், 8 9 10 3 தரம்.
1 2 3 ஒரு தரம்.
கை தட்டு, கை தட்டு, கை தட்டுங்க. விடாத விடாத.
ஏய் லூசு பயலே, 6ஆம் நம்பர் எங்கடா போச்சு?
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. அவன் அடிச்செல்லாம் பேண்ட் கிழிஞ்சு போச்சு. தண்டாளி
6ஆம் நம்பர் எங்க போச்சு?
ஆறாவது ரூமுக்கு போயிருக்கு.
சரி எப்படி போடணும்?
எப்படி போடணும்? வாயில நல்லா தின்னுக்கிட்டே இரு. ஏ புள்ள கட்டாச்சி கொலமையதில்ல கொத்தேச்சி, ஏ புள்ள வா வா, ஏ புள்ள சலக்கு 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 சலக்கு. ஏ புள்ள கட்டாச்சி கொலமையதில்ல கொத்தேச்சி, ஏ புள்ள கட்டாச்சி கொலமைய.
வாயில போட்டு
கொட்டுச்சு, உன் பப்பளத்தை தூக்கிக்கிட்டு உன் பணியாரத்துல கொட்டுச்சு. சரி,
பக்கத்துல போய் ஆட முடியாது, கண்ணை குத்தி கெடுத்து புரியாம இருக்கே, நான் என்ன செய்யுவேன்?
நீ மழை வரணும் வரத்தை பார்க்காத, மழை வராது.
ஏல ஏல ஏ ஆமா ஏ சொல்றமணி, அங்க கொட்டுறது நீ எப்படா பார்த்த?
ஏம்மா அப்படியே சிந்தனையில மயங்குறேன்.
ஓ சிந்தனை வாங்கிட்டியோ?
ஆமா, இடையில இடையில லவ்.
லவ்.
ஆமா, போடு பாப்பா, போடு பாப்பா, போடு பாப்பா.
கண்ணி வைக்கும் நேரத்தில காதல் கொண்டேனடா, கல்கண்டு நீ கையில் வந்தா உன்னை கடிச்சு திம்பேனடா, ஓஞ்சி போனேனடா உன்னை ஒரு தடவை பார்க்கையில காஞ்சி போனேனடா, உன்னை காணாத பொழுதினில கண்ணி வைக்கும் நேரத்தில காதல் கொண்டேனடா, கல்கண்டு நீ கையில் வந்தா உன்னை கடிச்சு திம்பேனடா,
போடியா போடியா போடியா. அப்படியே
மரமேடி ஊரு ஊரா பார்க்காத பையன் இல்ல, என் மரம் போல நீ கிடைச்ச உன்னை மிஞ்சாலும் இல்ல, ஊரெல்லாம் பார்க்கும்படி கல்யாணம் பண்ணிக்கலாம், நான் ஒண்ணி மட்டும் உன்னை பார்த்து தாப்பால போட்டுக்கலாம், அடி சிரிக்கும் சிங்காரியே 100 ரூபாய்க்கு சில்லற போடு, சீசன் இல்லாத மாம்பழமே உன் கண்ணத்தை பறிக்க விடு, நான் நிமிரா நில குழைச்சேன் அந்த நினப்பில் கைய பசஞ்சேன், கண்ணி வைக்கும் நேரத்தில காதல் கொண்டேனடா, கல்கண்டு நீ கையில் வந்தா உன்னை கடிச்சு திம்பேனடா, வள வளக்கும் வாழையில இடுப்புக்கு அழகானது, உன் வண்ணம் கொண்ட நட்சத்திரம் முதிரும் பல்லானது, என்ன சொல்லி நான் பாட எதுவும் நீயானது, என் எண்ணமெல்லாம் உனக்கு.
அப்படியா? விளக்கு பூஜை எடுக்க இருப்பதனால் பெண்கள் அனைவரும் கோயிலுக்கு செல்லுமாறு மிக தாழ்மை கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் தெரிந்து கொள்கிறோம், விளக்கு பூஜை எடுக்கிறவர்கள் மட்டும் போங்க, மத்தவங்க இருங்க. விளக்கு பூஜை எடுப்பவர்கள் மட்டும் போங்க, போயிட்டு இருங்க. மத்தவங்க எங்க பெய்யாதே, பின்னாடியே போய் பின்னாடி பேய் வந்துடும்.
பேய நீ ஏன் அடி போடுற? ஏ நீ அடி போடுற பேய? ஏ உள்ள என்ன செய்தானோ ரெண்டு பேரும்? ரெண்டு பேரும் எதுக்கு வந்தீங்க?
ஹலோ ஹலோ,
ஹலோ பெரிய பெரிய ஆளை முகரை சைசையை பாரு, வந்துட்டா குள்ள மணியாட்டம்.
ஏன் ஏன் ஏன்
ஆமா, என்ன ஏன் நிலவே நிலவே சரிக முப்பதை நீ பாடு, என் கனவை திருடி பல்லவி வரியாய் கூடு. நிலவே நிலவே சரிகம பதனி பாடு, என் கனவை திருடி பல்லவி வரியாய் கூடு. உன்னை ஒவ்வொரு இரவிலும் தேடுகிறேன், நீ தேய்கின்ற நாளில் வாடுகிறேன்.